வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முனவர் நீங்கள் பண்ணது எல்லாமே ஓகே தான், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வர வச்சது எல்லாமே நம்ம ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சுங்க. இப்போ ராஜேஸ்வரி என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே உங்கள் அப்பாவை விட்டு வைக்கக்கூடாது, உங்கள் அப்பா தான் நமக்கு எதிரியாக போகிறாரு, உங்கள் அப்பாவை எதனா ஒன்று பண்ணணும், உங்கள் அப்பாவை வச்சு தான் காய் ஒன்று ஒன்றா நவுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பேசின்னு இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ரஞ்சித் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னடா இது, நாம தலைவலி தலைவலின்னு இங்கே வந்தால் நமக்கு இதோட பெரிய தலைவலி வருது. இப்போ நம்ம அப்பாவுக்கு எதனா ஒரு பிரச்சனை அதை நாம தானே பார்த்தாகணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட முடிவு என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ரொம்பவே பதட்டமாகவும் ஒரு பக்கம் பயமாகவும் தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டில் இருந்து அந்த ஆதாரத்தை எட்டுன்னு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த சமயத்தில் கரெக்டாக மனோகரை கட்டி போட்டு வச்சிடுறாங்க. என்னப்பா மனோகர், என் கூடயே இருந்து எனக்கே குழி பறிக்க பார்க்குற பார்த்தியா, இதுதான்ப்பா உன்னை நீ ஆள், நீ யார் என்ன எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுப்பா. அதனால தான் பொறுமையாக விட்டு பிடிக்கிறது கேள்விப்பட்டுக்கிறியா, விட்டு பிடிக்கிறவங்க கெட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பா சொல்லுவாங்க. அது போல தான் உன்னை விட்டு கொடுத்து அழகாக சும்மா உன்னை விட்டு பிடிச்சிக்கிட்டேன், இதுக்கு மேலே உன்னை விட மாட்டேன், இந்த கேஸில் நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த இடத்துல இன்னொரு சுன் சின்ன ட்விஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் வந்து இன்னொரு நாளைக்கு தள்ளி வைக்கணும், அதுக்குள்ளே இன்னும் அவங்க கிட்ட இருக்கிற ஆதாரத்தெல்லாம் நம்ம அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் முடியறதுக்குள்ளே ஒன்று யாரானா மயக்கம் போடணும், ஒன்று ஒருத்தர் யாரான ப்ராப்ளமெல்லாம் வரணும். அப்போ வெண்பாவை மயக்கம் போட வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. வெண்பாவுக்கு கரெக்டாக மயக்க மருந்தாக கலந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒன் ஹவர் கழிச்சு மயக்கம் போடுற மாதிரி அவங்க போயிடுறாங்க. கேஸ் கேஸ் நடந்துன்னு இருக்குது. திடீர்னு ரிசல்ட்டெல்லாம் சொல்கிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதில் நம்ம வெண்பா விஜய்க்கு சாதகமாக தான் வருது. உடனே பார்க்கணுமே வெண்பா மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. அப்படியே கேஸ் தலைகீழ மாறுதுங்க ஒரு பக்கம். அடடடடடா என்னடா இது, கரெக்டாக கைக்கு வந்த கேஸ் இப்படி போயிருச்சடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதட்டம், ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் அதிர்ச்சி, அப்படியே தாங்க முடியல எதுவுமே. ஒரு பக்கம் என்னடா இது இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசுக்கு கஷ்டமாக தாங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தானே ஆகணும். தாங்கி தாங்கி தான் நம்ம இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடி வாங்கி இந்த இடத்துல நின்று இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் விஜய் இருக்கார்ல, அவரு வந்து செம்மையான ஒரு பிளான் பண்ணி அருமையான ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இது இதுக்கு மேலே அதை பற்றி பேசி ஒரு யூஸ் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம தீவிரமாக அதை பற்றி யோசிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க மயக்கம் மட்டும் தான் விஜய்க்கு பதட்டமாயிருது. உடனே விஜய் அப்படியே சும்மா பார்க்கணுமே, கோர்ட்டில் ஜட்ஜு முன்னாடி நின்று இருந்து எகிரி குச்சி ஓடி வந்து வெண்பாவை தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. உடனே எல்லாரும் அவர் பின்னாடி தான் ஓடுறாங்க. ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் போய் தான் எதுவும் இல்லை சாப்பிட காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதிர்ச்சி ஆயிருது விஜய்க்கு, என் புள்ள சாப்பிடாம இந்த அளவுக்கு கஷ்டப்படுது, இதுக்காக தான் அவங்ககிட்ட என் பிள்ளைய ஒப்படைச்சிங்களா, என் புள்ள எந்த நிலைமைக்கு தள்ளிக்கிறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு எதிராக பண்ணலான்றது விஜய்க்கு ஆதரவாக முடிஞ்சிச்சு. உடனே ஜட்ஜ ஜட்ஜம் வந்து வெண்பாவுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ வெண்பா அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே நிஷாவும் கதிரேசன் ஒரு பக்கம் எங்கள் பேத்தி எங்கிட்ட தான் அப்படி இப்படின்றாங்க. அதான் உங்ககிட்ட இருந்த லட்சத்தை பார்த்தாங்களே, எவ்வளோ பட்டினியாக இருக்குது புள்ள, சாப்பிடாம மயக்கம் போட்டு விடுற அளவுக்கு நீங்கள் கேவலமாக வச்சுன்னு இருக்கீங்க. உங்களால் நம்பி இனிமேல் குழந்தைய கொடுக்க முடியாது. ஒன்று மல்லிக்கிட்ட இல்லைன்னா குழந்தைகள் காப்பாற்றல இருக்கணும், அதுக்கு மல்லிக்கிட்டே இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மல்லியை பற்றி இது வரைக்கும் ஆராய்ஞ்ச வரைக்கும் மல்லி பியூர் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறது ஒன்றும் பேச முடியாது. என்னடா அது நான் விரிச்ச வழியில் இப்போ நானே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னுக்கிறாங்க ஒரு பக்கம். இதுக்கு தாங்க சொல்கிறது, என்ன தான் நம்ம பிளான் பண்ணி அப்படியே சும்மா ஹை லெவலில் ப்ரோக்ராம் பண்ணாலும் திடீர்னு எதனா ஒரு மிஸ்டேக்கில் மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிரும். அது போல தான் இங்கேயும் நடந்துருச்சு. இதுக்கு மேலே உன் பருப்பெல்லாம் இங்கே வேகாத ராசா, உன் பருப்பு அமைதியாக எட்டுன்னு நீயே வீட்டுக்கு கிளம்பு அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இதுக்கப்புறம் நம்ம கதிரேசன் மீண்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. இதுதான் முடிவும் முதலும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் ஆரம்பம்னு சொல்லிட்டு அதுதான் இது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் தீவிரமாக யோசிச்சாகணும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமான சம்பவங்கள் நான் செஞ்சு இது வரைக்கும் பார்த்துக்க மாட்டீங்க, இனிமேல் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. என்னடா இவர் புது புதுசாக சொல்கிறாரு, என்ன தான் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டேரெக்டாக போயிட்டு கோர்ட்டில் சண்டை போட ஆரம்பிச்சிடாரு. ஏன் எனக்கு எதிராக என்ன ஆதாரம் இருக்குது, மனசு ஆதாரம் தாரு ஃபஸ்ட்டு அவள் இப்போ வந்து சொல்கிறாளே அவகிட்ட எதனா ஆதாரம் இருந்தால் தான் நம்ப முடியும், நான் கூட தான் சொல்லுவேன் நீங்கள் தான் அந்த கொலையை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆதாரம் எல்லாம் நீங்கள் நம்புறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே முழிக்கிறாங்க திரு திருன்னு ஒரு பக்கம் கோர்ட்டில் எல்லாருமே. ஆமாம் எவிடன்ஸ் வேணும், என்ன ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு பதிலும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வாயை மூடின்னு சைலண்ட்டாக இருக்காங்க. இதுக்கு தான் சொல்கிறது, கப் சுப்புன்னு அமைதியாக இருந்தால் உண்மைகள் எல்லாமே வெளிப்படையாக வந்து கொட்டும். அதை விட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஆடினா இப்படி தான் நடந்து லாஸ்ட்டில் ஒன்றுமே இல்லாமல் போயிருங்க. அது போல் தான் இங்கேயும் நடந்துன்னு இருக்குது. பார்த்துப்போம், எல்லாம் எவ்வளவோ பார்த்துருச்சு பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனைடா, எல்லாத்தையும் பார்த்து நாம தான் ஒரு பக்கம் கடந்து போய் ஆகணும். கடந்து போகிறது தானே வாழ்க்கையில் சுவாரஸ்யமே அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கடந்து போகாமல் ஐயோ இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு நம்ம புலம்புறதுனால ஒன்றுமே ஆக போகிறதுங்க. அடுத்து அந்த இடத்துல நம்ம எடுத்து வைக்கிற அடி ஒரு ஒரு அடியும் இடி மாறிக்கணும். அப்போ யாருமே நம்மக்கிட்ட கப் சுப்புன்னு அமைதியாயிருவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.